அன்பு சொந்தங்களே, எங்களுடைய கையில இந்த மன்னனுடைய பெருமையாக இருக்கக்கூடிய புளியங்குடி எலுமிச்சம்பழம் இருக்கு. ரொம்ப நாளா நீங்க கேட்பது இந்த எலுமிச்சம்பழத்துக்கு புவிசார் குறியீடு வேண்டும் என்று கேட்டிருக்கிறேன். இங்கே நம்முடைய எண்மண் எண் மக்கள் யாத்திரை நடந்த பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று செப்டம்பர்ல உங்களுக்கு உறுதிமொழி கொடுத்தோம். இதற்கு மத்திய அரசு புவிசார் குறியீடு கொடுப்போம். புளியங்குடி எலுமிச்சை என்பது உலகத்துல இந்த பகுதி எலுமிச்சைக்கு மட்டும்தான் கிடைக்கும். ஏப்ரல் முதல் வாரத்திலே அறிவிப்பு வர இருக்கிறதுங்க ஐயா. ஏப்ரல் முதல் வாரத்துல புளியங்குடி எலுமிச்சைக்கு புவிசார் குறியீடு அறிவிப்பு மத்திய அரசு கொடுக்க இருக்கிறாங்க. உங்க புளியங்குடி எலுமிச்சைக்கு அறிவிப்பு வந்துருச்சுன்னா ஏற்றுமதி பெருகும், ஏற்றுமதி பெருகும். இங்க இருக்கக்கூடிய விவசாய பெருமக்களுக்கு ஒரு பெரும் வரப்பிரசாதமாக இருக்கும் என்கின்ற ஒரு நம்பிக்கையூட்டக்கூடிய வார்த்தைகளுக்கும் இங்க இருக்கக்கூடிய பெருமக்களுக்கு அன்போடு இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொள்கின்றோம்.